அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, இளைஞர் நீதி குழுமம். இளைஞர் நீதி சட்டம் ரெண்டாயிரத்தி பதினைந்தின் படி இளைஞர் நீதி குழுமம் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அமைக்கப்பட்டுள்ளது. இப்போ இளைஞர் நீதி குழுமம் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம யோசித்தோம் அப்படின்னா, இப்போ ஒரு அஃபென்ஸ் நடக்குது அப்படின்னா அந்த அஃபென்ஸில் பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட சிறுவரோ சிறுமியரோ இருந்தாங்க அப்படின்னா அவர்களோட வழக்குகள் மாவட்ட நீதிமன்றத்திலோ அதனை சார்ந்த நீதிமன்றங்களிலோ நடக்காது. பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளாக இருந்தாங்க, ஒரு சட்டத்துக்கு முரணான ஒரு செயல் செய்த நபர்களாக சிறுவர்களோ சிறுமிகளோ இருந்தாங்க அப்படின்னா அவர்களோட வழக்கானது பிரித்து இளைஞர் நீதி குழுமத்தில் நடத்தப்படும். இளைஞர் நீதி குழுமத்தில் ஒரு நீதியரசர் இருப்பாங்க, ரெண்டு மெம்பர்ஸ் இருப்பாங்க. மெம்பர்ஸ் ரெண்டு பேருமே ஒரு சமூகம் சார்ந்து, ஒரு சமூக நலன் சார்ந்து பணியாற்றக்கூடிய தன்னார்வலர்கள். ஒரு நீதிபதி ஐயா இருப்பாங்க. இவங்க குழந்தைகள் நலன் சார்ந்து அவங்களோட அஃபென்ஸு, அவங்களோட என்ன அகைன் அகைன் திரும்ப பண்ணியிருக்காங்களா, இல்லை இது ஃபஸ்ட்டு அஃபென்ஸா அப்படிங்கிறத பொறுத்து அந்த வழக்கை நடத்தி அவங்களுக்கு ஒரு தண்டனை கொடுக்கணுமா இல்லை வந்து அவங்கள வந்து விடுதலை பண்ணணுமாங்கிறத முடிவெடுக்கக்கூடிய ஒரு நீதி குழுமம் நீதி குழுமம் தான் இளைஞர் நீதி குழுமம். இது குழந்தைகள், அதாவது இதை ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் ஒரு தவறு செய்த ஒரு சிறுவன் சிறுமியர் வந்து ஒரு அக்யூஸ்டு போல் நடத்தக்கூடாது, நடத்தப்படக்கூடாது. இல்லை ஒரு பெரிய கோர்ட்டில் நடந்தது அப்படின்னா எல்லா அக்யூஸ்டோட இவங்களையும் சேர்த்து இது பண்ணக்கூடாது, இவங்கள ஒரு மறுவாழ்வுக்கு வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இளைஞர் நீதி குழுமம் அமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே இது உள்ளது. இளைஞர் நீதி குழுமத்தில் இரண்டு ப்ரொபேஷன் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க. ஒருத்தர் வந்து நன்னடத்தை அலுவலர், இன்னொருத்தவங்க வந்து சட்டம் சார்ந்த நன்னடத்தை அலுவலர். இவங்க ரெண்டு பேரோட பணிகளுமே இங்கே வரக்கூடிய சட்டத்துக்கு முரணான சிறுவர் சிறுமிகளோட நலனை மேம்படுத்தி அவங்களோட கல்வி அல்லது தொழிற்கல்வியை படிக்க வச்சு உறுதி பண்ணுறது தான் அவங்களோட முக்கியமான பணிகளாக இருக்கும். ஸோ உங்களோட பசங்களோ இல்லை தெரிஞ்சவங்க பசங்களோ யாராவது சட்டத்துக்கு முரணான செயல்களை செஞ்சு அஃபென்ஸில் மாட்டி வந்துட்டாங்க அப்படின்னா கட்டாயம் அவர்களோட வழக்குகள் வந்து இளைஞர் நீதி குழுமத்தில் தான் நடத்தப்படணும் அப்படிங்கிறத உறுதி பண்ணிக்கோங்க. இது இளைஞர் நீதி குழுமத்தில் நடக்கும் பொழுது வழக்கை விரைந்து முடிக்கணும் அப்படின்னா அங்கே இலவச சட்ட உதவி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனும் இருக்குது. அதே மாதிரி ப்ரொபேஷன் ஆஃபீஸர்ஸ் மூலம் அவங்களுக்கான ஒரு எஜுகேஷன் அதை வந்து நம்ம வந்து ஸ்ட்ரென்தன் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பும் இருக்குது. ஸோ வந்து இது நீதிமன்றம், நம்ம இங்கே எதுவும் நம்ம கேட்கும் அப்படிங்கிற தாட் வேணாம். உங்களோட குழந்தைகள் நலன் சார்ந்து அங்கே வந்து மறுவாழ்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். ஸோ அதனால் அங்கே இருக்க ஆஃபீஸர்ஸை யூஸ் பண்ணுங்கள். இளைஞர் நீதி குழுமம் அப்படிங்கிறது முற்றிலும் நீதிமன்றத்திலிருந்து கொஞ்சம் மாறுபட்ட ஒன்று தான். ஸோ அங்கே ஃப்ரெண்ட்லி அப்ரோச் வந்து இருக்கும். ஸோ அதனால் மற்ற நீதிமன்றம் போல் இளைஞர் நீதி குழுமத்தையும் கருதாமல் உங்களோட குழந்தைகளோ இல்லை உறவினர்களோட குழந்தைகளோ சட்டத்துக்கு முரணான குழந்தைகளாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கான மறுவாழ்வு நடவடிக்கை மேற்கொள்ள நீங்கள் தாராளமாக தயங்காமல் பேசலாம். அதுக்கு ஜட்ஜஸும் சரி, மெம்பர்ஸும் சரி, ப்ரொபேஷன் ஆஃபீஸர்ஸும் சரி, அதர் ஸ்டாஃப்ஸும் சரி சப்போர்ட் பண்ணுவாங்க. என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.